ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து முதல் திருமொழி. இது 7வது பாசுரம். செவ்வரத்த உடையாடை அதன் மேல் சிவோர் சிவிலிகை கச்சு என்கின்றாளால். செவ்வரத்த உடையாடை அதன் மேல் ஓர் சிவிலிகை கச்சு என்கின்றாளால். அவ்வரத்த அடியிணையும் அங்கைகளும் பங்கயமே என்கின்றாளால். செவ்வரத்த உடையாடை அதன் மேலோர் சிவிலிகை கச்சு என்கின்றாளால். அவ்வரத்த அடியிணையும் அங்கைகளும் பங்கயமே என்கின்றாளால். மை வளர்க்கும் மணி உருவம் மரகதமோ மழைமுகிலோ என்கின்றாளால். கைவளர்க்கும் மழலாளர் கண்ணபுரத்தம்மானை கண்டாள்களோ. செவ்வரத்த உடையாடை அதன் மேலோர் சிவிலிகை கச்சு என்கின்றாளால். அவ்வரத்த அடியிணையும் அங்கைகளும் பங்கயமே என்கின்றாளால். மைவளர்க்கும் மணி உருவம் மரகதமோ மழைமுகிலோ என்கின்றாளால். கைவளர்க்கும் அழலாளர் கண்ணபுரத்தம்மானை கண்டாள்களோ. செவ்வரத்த உடையாடை. பெருமாள் ட்ரெஸ்ஸு அரக்கு கலரில் இருக்குது. சேப்பும் அரக்கும் சேர்ந்த கலர்னு புரிஞ்சுக்கலாம். செவ்வரத்த உடையாடை அதன் மேலோர் சிவிலிகை கச்சி என்கின்றாளால். சிவிலிகை கச்சுன்னா இடுப்பில் கட்டுற ஒரு பட்டை, அது ஒரு அதன் மேலோர் சிவிலிகை கச்சு நல்லா சொருகி வேலைப்பாடு செய்யப்பட்ட நல்ல இடுப்பு கச்சு, இடுப்பில் இருக்கிற பட்டை. அவ்வரத்த அடியிணையும், அவ்வாறே ரொம்ப சிவப்பு அடியிணையும் புரிஞ்சுக்கலாம். அவ்வரத்துக்கு உள்ள பெருமாள் காலில் நலங்கு இடுற மாதிரி அவரை இட்டிருக்கா போல இருக்குது. அவ்வரத்த அடியிணையும் புரிஞ்சுக்கலாம். அங்கைகளும் பங்கயமே என்கின்றாளால். கால், அந்த கால் பாதத்தில் அது இருந்தால் கூட அது பாத தாமரை மாதிரி இருக்குது. அதே மாதிரி அங்கைகளும் பங்கயமே என்கின்றாளால். மை வளர்க்கும் மணி உருவம், மணி மாதிரி சுவாமி பளபளன்னு இருக்கான், இருந்தாலும் கருப்பாக இருக்கான். அதான் மை வளர்க்கும் மணி போன்று பல ஒரு இது இருக்குது, தேஜஸ் இருக்குது, ஆனால் கருப்பாக இருக்கான். மை வளர்க்கும் மணி உருவம் மரகதமோ மரகதம் மாதிரியோ இல்லை மழை முகிலோ என்கின்றாளால். இப்படிலாம் என் பொண்ணு சொல்கிறான். கண்ணபுரத்தம்மானை பார்த்திருப்பாளோ? அந்த கண்ணபுரத்தில் என்ன பண்ணுறாளோன்னு கை வளர்க்கும் மழலாளன் எவ்வளோ அழகாக இருக்கிற பாருங்க. அழலாளர் அப்படின்னா வேள்வி செய்து கொண்டிருப்பவர்கள், கைவளர்க்கும் கையால் வேள்வியில் ஆகுதிகளை இட்டு கொண்டிருப்பவர் நிறைய பேர் இருக்கா போல இருக்கு. அது மாதிரி இருக்கிற கைவளர்க்கும் வடலாளர், கையால் எப்பொழுதும் வேள்வி புகை வேள்வி தீயை எழுப்பி கொண்டிருப்பவர்கள் நிறைந்த கண்ணபுரத்தம்மானை கண்டாள்களோ. பதிலும் படிக்கலாம் நினைக்கிறேன். செவ்வரத்த உடையாடை அதன் மேலோர் சிவிலிகை கச்சு என்கின்றாளால், அவ்வரத்த அடியிணையும் அங்கைகளும் பங்கயமே என்கின்றாளால், மைவளர்க்கும் மணிபுருவம் மரகதமோ மழைமுகிலோ என்கின்றாளால், கைவளர்க்கும் அழலாளர் கண்ணபுரத்தம்மானை கண்டாள்களோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.